Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பெண் மீது துப்பாக்கிச்சூடு, போலீசாரிடம் சிக்கிய இளைஞன். தந்தைக்கும் மகனுக்கும் இடையே வாக்குவாதம், தீ வைத்தெரிக்கப்பட்ட முச்சக்கர வண்டி. எண்ணெய் விளக்கமறியலில் வைப்பதால் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது, நாமல் திட்டவட்டம். இளம் தாயின் கொடூரமான செயல், மரத்தில் சடலங்களாக தொங்கிய உடல்கள். வயதான பெண்மணியிடம் விசாரணை, விமர்சனங்களுக்கு அனுர பதிலடி. பேருந்தில் வைத்து மாணவியை சரமாரியாக தாக்கிய ஆசிரியை. கட்டுநாயக்கவில் பரபரப்பு, துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி. ஜனாதிபதிக்கு விடுக்கப்பட்ட பகிரங்க கொலை மிரட்டல், வெளியான தகவல் தொடர்பென விரிவான செய்திகள். ஹிக்கடுவை போலீஸ் பிரிவின் குமாரகந்த பகுதியில் வீதிக்கு அருகிலுள்ள ஆடையகம் ஒன்றிற்கு அருகில் நின்றிருந்த பெண் ஒருவர் உட்பட இருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தியதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹிக்கடுவை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரிமல்லஹமக பகுதியில் வைத்து சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கோணப்பியனுவல பகுதியைச் சேர்ந்து 23 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. கடந்த 3ஆம் திகதி இரவு ஹிக்கடுவை போலீஸ் பிரிவுக்குட்பட்டு குமாரகந்த பகுதியில் உள்ள வீதிக்கு அருகிலுள்ள ஆடையகம் அருகே நின்று கொண்டிருந்து பெண் உட்பட இருவர் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கிச்சூடு நடாத்தினார். இருவரும் படுகாயமடைந்து கராபிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஆண் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தந்தைக்கு மகனுக்கு மேற்பட்ட வாய் தர்க்கத்தில் முச்சக்கர வண்டியொன்று எரிந்து தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. இந்த குறித்த சம்பவம் நேற்றிரவு மஸ்கெலியா நல்லதண்ணி போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளதாக நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவம் குறித்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதை அடுத்து மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எண்ணெய் விளக்கமறியலில் வைப்பதால் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது என srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சொத்து கொள்வனவொன்றின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் மோசடி தொடர்பில் இடம்பெறும் விசாரணைகளில் ஓர் அங்கமாக srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிடம் CID-யினர் நேற்று விசாரணைகளை நடாத்தினார். முற்பகல் 10 மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினரிடம் விசாரணை அதிகாரிகள் சுமார் 1.5 மணித்தியாலங்கள் வாக்குமூலம் பதிவு செய்திருந்தனர். சொத்துக்களை கொள்வனம் செய்ய பணம் எவ்வாறு சம்பாதிக்கப்பட்டது என்பதை வெளியிட தவறியதன் மூலம் கருப்பு பண சுத்திகரிப்பு சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டேசி பெரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணைகளை ஆரம்பித்திருந்தனர். மேலும் இது தொடர்பில் சட்டமா அதிபரினால் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்று முற்பகல் 10 மணி அளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்ததுடன் சுமார் 1.5 மணித்தியாலங்கள் வாக்குமூலம் பதிவு செய்ததன் பின்னர் அங்கிருந்து வெளியேறியிருந்தார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். இது எமக்கு பெரிய விடயமல்ல, தமக்கு வாக்களிக்கவில்லை என்றால் பிரதேச சபைகளுக்கு நிதி ஒதுக்கப்படாது என ஜனாதிபதி அனுரகுமார எச்சரிக்கை விடுத்து வருகின்றார். இது பாரிய அச்சுறுத்தல் அல்லவா? சிஐடிக்கு எம்மை அழைப்பது சாதாரண விடயமாகும். எம்மை சிறையில் அடைப்பதால் எமது தேர்தல் பிரச்சாரங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. நாமல் ராஜபக்ஷவை விளக்கமறியலில் வைப்பதால் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது என அவர் பதிலளித்துள்ளார். ஹம்பகாவில் தனது 6 மாத குழந்தையை கொலை செய்துவிட்டு இளம் தாயொருவர் உயிரை மாய்த்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையில் பணியாற்றும் வரக்காபொல பகுதியைச் சேர்ந்து 37 வயதான 3 பிள்ளைகளின் தாயான சோமிகானி நிலுஷா என்ற பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குழந்தையின் சடலம் தூக்கில் தொங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது என உயிரிழந்த பெண் ஒரு பட்டதாரி எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கணவன் நிதி நிறுவனம் ஒன்றில் கடமையாற்றி வருகின்ற நிலையில் கடன் நெருக்கடி காரணமாக விபரீத முடிவை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடன் நெருக்கடி காரணமாக குடும்பத்திற்குள் முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ள நிலையில் பிள்ளைகளுக்கு விஷம் கொடுத்துள்ளதுடன் தாயும் தனது உயிரை மாய்த்துள்ளதாக எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் 2 பிள்ளைகளுடன் தந்தை தனது தாயின் வீட்டுக்கு சென்றுள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கணவன் மீண்டும் வீட்டுக்கு வந்தபோது மனைவி மரத்தில் தூக்கிட்டு தொங்குவதையும் குழந்தை அவரது உடலில் தொங்குவதையும் கண்டவுடன் போலீசாருக்கு அறிவித்துள்ளார். இந்த நிலையில் உடனடியாக தாயையும் குழந்தையும் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் அவர்கள் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தை கழுத்தை நெரித்துக் கொல்லப்பட்டதுடன் தாய் தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டதும் மருத்துவ பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். மோசடி வழக்கில் தொடர்புடையதாக கூறப்படும் வயதான பெண்மணி தொடர்பான விசாரணைகள் குறித்த விமர்சனங்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதிலளித்துள்ளார். காலையில் சமீபத்தில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போதே அவர் அந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அதன்போது ஜனாதிபதி அனுர தெரிவிக்கையில், ஒரு வயதான பெண்ணிடம் விசாரணை நடத்தியதற்காக சிலர் எங்களை விமர்சிக்கிறார்கள். அவரது மோசடி பேர குழந்தைகள் காரணமாக அவர் இதை எதிர்கொள்கிறார் என்று நான் கூறுவேன். அது ஒரு இளைய நபரா அல்லது வயதான நபரா என்பது எங்களுக்கு கவலை இல்லை. பொதுமக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணம் எங்கே மறைக்கப்பட்டது என்பது குறித்து மட்டுமே நாங்கள் கவலைப்படுகின்றோம். அது அவர்களின் பாட்டியிடம் இருந்தாலும் அவர் விசாரிக்கப்படுவார். முழு குடும்பமும் சம்மந்தப்பட்டிருந்தால் அவர்கள் அனைவரும் அதன் விளைவுகளை செலுத்த வேண்டும். இதேவேளை தனது கட்சி ஊழலுக்கு எதிரானது என்றும் சம்பந்தப்பட்ட எவரும் அவர்களின் வயது அல்லது குடும்ப தொடர்பை பொருட்படுத்தாமல் சட்டத்தின்படி விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி பரஸ்ட் விக்ரமசிங்க ஆகியோருக்கு எதிரான குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை ஜனாதிபதி மறைமுகமாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹட்டன் பாடசாலையில் மாணவியொருவர் ஆசிரியரினால் பேருந்தில் வைத்து தாக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று ஹட்டன் டிக்கோயா பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஹட்டன் கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலையொன்றில் பணியாற்றி வரும் ஆசிரியர் ஒருவரே இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாடசாலை நிறைவடைந்த பின் ஹட்டனில் இருந்து டிக்கோயா போலீஸ் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த தனியார் பேருந்தில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பொதுமக்கள் என பலரும் பேருந்தில் சென்று கொண்டிருந்தனர். இதன்போது மாணவியின் கால் ஆசிரியர் ஒருவரின் சாரியில் பட்டமையினால் ஆத்திரமடைந்த ஆசிரியை பேருந்தில் வைத்து குறித்த மாணவியை தாக்கியுள்ளார். தாக்குதலுக்குள்ளான பாடசாலை மாணவி ஹட்டன் காவல் நிலையத்தில் தாக்குதல் மேற்கொண்ட ஆசிரியைக்கு எதிராக முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்துள்ளார். இதனையடுத்து மாணவி டிக்கோயா கிழங்கன் ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹட்டன் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்க சீதுவு 18வது போஸ்ட் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அந்த பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் இந்த துப்பாக்கி சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்த நபர் நீர்கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் சீதுவை பகுதியைச் சேர்ந்து 50 வயதுடையவர் என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இரண்டு பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான தகராறே இதற்கு காரணம் என்று காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதன்படி மேலதிக விசாரணைகள் காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரானில் இருந்து வெளியாகும் நாளேடு ஒன்றில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச நாடுகள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் மீது குண்டுவீச்சு தாக்குதல் குறித்து மிரட்டல் விடுத்திருந்த டிரம்புக்கு ஈரான் நாளேடு ஒன்று பதிலடியாக இந்த கொலை மிரட்டலை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்கா தாக்குதல் தொடுக்கலாம் என்ற அச்சத்தில் ராணுவத்தை தயார் நிலையில் ஈரான் தரப்பில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் அடிப்படையில் ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி காமினியும் ஈரானின் ராணுவத்தை தயார் நிலையில் வைத்திருக்க ஆணையிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேரடி பேச்சுவார்த்தை நடாத்தி புதிய அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவோ அல்லது ராணுவ நடவடிக்கையை எதிர்கொள்ளவோ ட்ரம்ப் நிர்வாகத்தால் ஈரானுக்கு கடுமையான காலக்கெடு விதிக்கப்பட்டது. ஆனால் ட்ரம்பின் கோரிக்கைகளுக்கு உடன்பட காமினி கடுமையாக மறுத்த நிலையில் ஈரான் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபடாது என்றும் அவர் பதிலளித்தார். அந்த அவமதிப்பால் கோபமடைந்த ட்ரம்ப் ஈரானுக்குள் புகுந்து தாக்கப் போவதாக மிரட்டல் விடுத்த நிலையில் ஈரான் தனது கொள்கைக்கிணங்கி அமெரிக்காவுடன் புதிய அணுசக்தி ஒப்பந்தத்தை மேற்கொள்ளாவிட்டால் முன்னெப்போதுமில்லாத வகையில் அதன் மீது குண்டு வீசுவதாக ட்ரம்ப் சூளுரைத்தார். இந்த நிலையிலேயே ஈரான் நாட்டின் மிக பிரபலமான நாளேட்டில் ஜனாதிபதி ட்ரம்ப் மீது கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஈரானிய தளபதி காசிம் சுலைமானின் படுகொலைக்கு அமெரிக்காவை பழிவாங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் படுகொலை முயற்சியொன்றில் ஜனாதிபதி ட்ரம்பை கொல்ல சதி செய்ததாக ஈரானிய முகவர் ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்ட சம்பவம் உலகையே உலுக்கியது. அத்தோடு முன்பிருந்த ட்ரம்ப் மற்றும் பிற அமெரிக்க நிர்வாக அதிகாரிகளுக்கு எதிராக ஈரானிய அச்சுறுத்தல்களை பெடரல் அதிகாரிகள் பல ஆண்டுகளாக கண்காணித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.